நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு புறப்பட்டார்கள். அப்படி போகிற போது சொந்த ஊரை விட்டு பிரிகிற ஏக்கம் பெருமானாருக்கு இருந்தது. வளர்ந்த நகரத்தை விட்டு நாம் போகிறோமே என்கின்ற அந்த பரிதவிப்பு. இறுதியாய் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபாவுக்கு வந்தார்கள். காபாவுக்குள்ளே வந்து இப்போ நம்ம வெளியே நின்று தொழுகிறோம், காபத்துள்ள உள்ளே போவாங்க. உள்ளே போய் தொழுகிற வழக்கம் அன்னைக்கு இருந்துச்சு. அது ஒரு சின்ன பள்ளிவாசல் தானே காபா என்பது. உள்ளே போகிறார்கள், தொழுக வேண்டும் என்று யோசிக்கிறார்கள். உள்ளே போய் தொழுக வேண்டும். ஆனால் அந்த பணியாளர் சொல்லுகிறார், உங்களுக்கு திறந்து விட முடியாதுன்ட்டார். ரசூலுல்லாஹ் கேட்டு பார்த்தாங்க. கடைசியாக மக்கா விட்டு போகிற நேரம் உள்ளே போய் தொழுதுறேன்னாங்க. முடியாது என்று மறுத்து விட்டார். ஏக்க பெருமூச்சோடு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உஸ்மானே, இந்த காபாவின் பராமரிப்பும் இதன் சாவியும் ஒரு காலம் என் கைக்கு இன்ஷா அல்லாஹ் வரும். அப்போது நீ நடந்து கொண்டதைப் போல் நான் நடந்து கொள்ள மாட்டேன்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கிருந்து காபாவை பார்த்து விட்டே புறப்பட்டார்கள். காபா மறைகிற ஒரு டைம் வந்துருச்சு. உடனே போயிட்டே இருக்கும்போது அது மறைஞ்சிரும் இல்லையா? இன்றைக்கி மாதிரி கட்டடங்கள் அதிகமாக இல்லாத காலகட்டம். ரொம்ப தூரம் வரைக்கும் காபத்துல்லா தெரியும். அந்த இடத்துல நின்று சொன்னார்கள், இன்ன அர்லல்லாஹி, அல்லாஹ்வுடைய பூமிகளிலேயே எனக்கு ரொம்ப பிரியமானது இந்த மக்கா நகரம்தான். யா அல்லாஹ், இந்த மக்காவிலிருந்து என்னை நீ வெளியேற்றி வேறு ஊருக்கு அனுப்புகிறாய். எங்கே நான் போகிறேனோ அந்த இடத்துல அந்த ஊரின் மீது எனக்கு நீ அன்பை பொழிவாயாக என்று சொல்லி ஒரு பெரிய ஒரு துவாவை நபி அவர்கள் செய்துவிட்டு புறப்படுகிறார்கள். மக்கா வெற்றி நடந்தது. ரசூலுல்லாஹ் 10,000 சஹாபிகளோடு மக்காவை கைப்பற்றுகிறார்கள். உள்ளே வர்றாங்க, எதிர்ப்பு ஆள் இல்லை. எல்லோரும் அன்றைக்கு சரணடைந்து விடுகிறார்கள். ரசூலுல்லாஹ் வழமை போல மக்காவில் போந்த உடனே எங்கே வருவாங்கன்னா காபாவுக்கு தான் வருவாங்க, ஊருக்கு உள்ளே போக மாட்டாங்க. அந்த உடனே நேராக பள்ளிவாசலுக்கு வருகிற வழக்கம். ஒட்டுமொத்த படையும் நேராக காபத்துல்லாவுக்கு வந்துச்சு. ரசூலுல்லாஹ் இப்போ வந்து உள்ளே போகணும். உஸ்மான் என்ற அந்த பணியாளரிடமிருந்து, காவலாளியிலிருந்து சாவி வாங்கப்பட்டிருக்கிறது, காபத்துல்லா திறக்கப்பட்டிருக்கிறது. ரசூலுல்லா உள்ளே போய் தொழுத உடனே இங்கே சஹாபிகள்கிட்ட ஒரு பேச்சு, இந்த காபத்துல்லா பராமரிப்பு பொறுப்பு உஸ்மான் இப்னு மல்லூன்ன்றவற்றை இருந்துச்சு.
இப்போ இஸ்லாமிய ஆட்சி பிடிக்கப்பட்ட நேரத்தில் எல்லா பொறுப்பையும் பங்கிட்டு கொடுப்பாங்கல்ல, புதிய நிர்வாகம் புதிய ஆட்சி வந்திருக்கு, யார் யாருக்கு என்ன பொறுப்பு கிடைக்கும் என்று அணிவகுத்து ஒரு சஹாபிகளின் கூட்டம் நிற்கிது. காபத்துல்லாவை பராமரிக்கிறது யாரு, தண்ணீர் கொடுக்கிற பொறுப்பு யாருக்கு தரப்போகிறாங்க, இந்த காபத்துல்லாவுடைய சாவி யார் கையில் கொடுத்து அதை திறக்கிறது பூட்டுறதுக்கு யாருக்கு அனுமதி கொடுக்க போகிறாங்க என்று ஒட்டுமொத்த மக்கா நகரத்தினுடைய அந்த நிர்வாக பொறுப்பு குறித்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சிந்தனை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபத்துல்லாவிலிருந்து வெளியே வந்தார்கள். சொன்னார்கள், காலம் காலமாய் இந்த காபாவை பராமரிக்கிற, பூட்டுகிற, திறக்கிற, கண்ணியப்படுத்துகின்ற இந்த பொறுப்பு யாருக்குரியதுன்னு கேட்டாங்க. உஸ்மான் இப்னு மல்லூனும் அவங்க குடும்பத்தாரும் தான் ரொம்ப நாளாக செய்கிறாங்க. இப்போ என்ன செய்யலாம் யார் சொல்லலாம்? எல்லாருக்கும் ஆசை, நம்மள்கிட்ட கொடுப்பாங்க அப்படின்னு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உஸ்மான் இப்னு மல்லூனை கூப்பிடுங்க இங்க. என்ன அவர் ரசூலுல்லாவை காபத்துல்லாவுக்குள் விடமாட்டேன் என்று மறுத்தவர் இல்லையா? கடை கோடியில் ஓரமாக நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கார், என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை கூப்பிட்டு காபத்துல்லா பக்கத்தில் தன்னோடு நேரி பக்கத்தில் நிறுத்தி சொன்னார்கள், இது உன் குடும்பத்தின் கையிலே இருந்தது, இப்போதும் அது உன் கையில் ஒப்படைக்கப்படுகிறது. இப்போது மட்டுமல்ல, இறுதி நாள் வரை உன் கையில் தான் இந்த பொறுப்பு இருக்கும். உன்னிடமிருந்து காபாவின் சாவியை பறிப்பவர்கள் அநியாயக்காரர்கள் அப்படின்னு ரசூல் அறிவிப்பு செஞ்சாங்க. செஞ்சுட்டு கொடுத்தாங்க. அவர் யோசிச்சு கூட பார்க்கல. ரசூலுல்லாவை வந்து கடைசி நிமிஷத்தில் நம்ம தொழுவ விடாமல் அனுப்பின ஆளு அப்படின்னு அவருக்கு ஒரு உறுத்தல் இருக்கிறது. ஆனால் ரசூலுல்லா சொன்னாங்க, இதை இந்த சாவி, அந்த பதவியை உங்கள்கிட்ட இருந்து பறிக்கக்கூடாது, இது உங்களுக்குரிய ஒரு தனிப்பட்ட அந்தஸ்து, இந்த அந்தஸ்தில் தான் நீங்கள் கடைசி வரை இருப்பீர்கள் அப்படின்னாங்க. இன்னைக்கும் ஃபஹது வரலாம், ஃபைசல் வரலாம், சல்மான் என்ற இன்றைக்கு இளவரசர்களும் அரசர்களும் சவுதிக்கு மாறலாம். காபத்துல்லாவை திறக்கணும்னா ஒரு தங்கப்பெட்டியில் ஒருத்தர் வருவார், வயதான ஒருவர் வருவார். யார் என்றால் இந்த உஸ்மான் இப்னு மல்லூனுடைய பேரனுக்கெல்லாம் கொள்ளு பேரனாகத்தான் அவர் இருப்பார். அந்த குடும்பத்தின் வழிவகைத்தான் இன்றைக்கும் அந்த சாவி இருக்கிறது. அவருடைய பொறுப்பு, அந்த தங்கப்பெட்டியில் தங்க சாவியை கொண்டு வருவார், வந்து காபத்துல்லா ஓப்பன் பண்ணுவார். அவருக்கான அந்த மரியாதை இன்றைக்கும் தருகிறார்கள். இதற்கு காரணம் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த வாக்குறுதி தான். அல்லாஹ் அதைத்தான் குரானில் சொல்லுகிறான், வாத்துல் அமானாதி இலா அஹ்லிஹா, அவரவர்களுடைய அமானிதங்களை அவரவர்களிடம் ஒப்படையுங்கள். அமானிதம் என்று சொன்னால் அவரிடம் இருந்து ஏற்கனவே ஒப்பந்தம் செய்து கொடுக்கப்பட்ட சில விஷயங்கள், அதை அவரிடமிருந்து நீங்கள் பிடுங்காதீர்கள். அப்போ அமானித பேணுதல் என்பது ரொம்ப முக்கியம் என்பது இந்த வார்த்தைகளிலிருந்து தெரிகிறது. ரசூலுல்லாவை அது வரைக்கும் ஈமான் கொள்ளாத அந்த உஸ்மான் ரசூலுல்லா இப்படி செய்த உடனே கையை பிடித்து அவர் கலிமா சொல்லி இஸ்லாத்துக்குள்ளே அந்த இடத்திலேயே வந்தார் என்பது இந்த வரலாற்றின் நிகழ்ச்சியினுடைய ஒரு பகுதியாக இருக்கிறது.
அமானிதங்களை பேணுதல் என்று சொன்னால் ஒவ்வொருவருக்கான அந்த மரியாதைகளை தருவதும் அமானிதங்களை பேணுவதுதான். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை கண்டு எந்திரிக்க வேண்டாம்னு சொன்னாங்க. ஆனால் மதினாவாசிகளுக்கு ஒரு பொறுப்புதாரி இருந்தார். அவர் அந்த சஹாபி வந்தால் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, கூமூலி செய்திக்கும், உங்கள் தலைவர் வர்றார் எந்திரிங்க என்று சொல்வார்கள். மக்காவில் அவுஸ் ஹசரஜ் ரெண்டு குரூப் இருந்துச்சு. ரெண்டு குரூப்புக்கும் ரெண்டு தலைவர்கள் இருந்தார்கள். ரசூலுல்லா வந்த உடனே எல்லாருக்குமான பொது தலைவராக ரசூலுல்லா வந்துட்டாங்க. ரசூலுல்லா சொல்லுவான், நான் வந்தால் எந்திரிக்கக்கூடாது, யாருமே எந்திரிக்கக்கூடாது, நான் நடந்து போனால் பின்னாடிலாம் யாரும் வரக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்குன்னு ஒரு தனியாக ஒரு நீங்கள் மரியாதையெல்லாம் தரக்கூடாது, எந்திரிச்சு நின்னான்னு எப்படி நிற்பாங்க. ரசூலுல்லா தோளில் கையை போட்டு ஒரு வார்த்தை சொல்வார்கள், இதே அரபு பகுதியில் காய்ந்த ரொட்டியையும் உலர்ந்த திராட்சை பழத்தையும் பேரித்த மலங்களையும் தின்று வாழ்ந்த உண்டு வாழ்ந்த ஒரு ஏழை பெண்ணின் ஒரு மகன்தான் நான். நான் சக்கரவர்த்தி அல்ல, ரோம பேரரசின் அதிபதி அல்ல, பாரசீகத்தினுடைய அதிபதியின் அந்த சிம்மாசனத்தை அலங்கரித்தவன் அல்ல, சாதாரண அரபி குடும்பத்தில் பிறந்த சாதாரண மனிதன். என்னை கண்டு நீங்கள் நடுங்குவதும் கூணுவதும் உங்களை ஒடுக்கிக் கொள்வதும் என்னை கண்டால் எழுந்து நிற்பதும் நான் போனால் பின்னால் வருவதும் இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. எனக்கு யாரும் இப்படி செய்யக்கூடாது. இது ரசூலுல்லாவுடைய ஸ்ட்ரிக்டான ஆர்டரு. நவராமல் உட்காந்துப்பாங்க. இதுதான் சஹாபிகள். ஆனால் இந்த ரசூலுல்லா அவங்க தலைவர் வரும்போது எந்திரிங்க, உங்கள் தலைவர் வர்றார், உங்களுடைய வழிகாட்டி வர்றார், எந்திரிங்க நீங்க என்று சஹாபிகளை எழுந்திருக்க சொல்லுவார்கள். இங்கே நாம் கவனிக்க வேண்டும், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்கவுங்க மரியாதை தருகிறார்கள். ரசூலுல்லாவே அபூஜஹலின் மகன் வருகிற போது எழுந்து வந்து வரவேற்கிறார்கள். அபூஜஹல் ரசூலுல்லாவுக்கு எதிரிதான், இஸ்லாத்துக்கு பரம எதிரிதான். ஆனால் அவர் மகன் இக்ரிமா இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுகிறார். அவர் இஸ்லாத்தை மறுத்து வெளிநாடு ஓடிட்டார். ஒரு வழியாக ரசூலுல்லாவை புரிந்து கொண்டு இஸ்லாத்துக்குள்ளே வந்துடலான்னு வர்றார். ரசூலுல்லா ஃபர்ஸ்ட் ஆர்டர் சொல்லுகிறார்கள், அபுஜஹலின் மகன் இக்ரிமா வருகிறார், அபுஜஹல் குறித்து நீங்கள் யாரும் எதுவும் பேசக்கூடாது, அவர் தந்தை குறித்து எதையும் நீ பேசவே கூடாது. இப்போது இக்ரிமாவுக்கும் நமக்குமான தொடர்பு மட்டும்தான். அவர் வந்தவுடன் ரசூலுல்லா எழுந்து வந்து தான் வைத்திருந்த சால்வை அவருக்கு போற்றி இக்ரிமாவை அழைத்து வருகிற இந்த காட்சி இருக்கிறதே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்தந்த மனிதர்களுக்கு எவ்வாறு மரியாதைகளை செய்ய வேண்டுமோ அந்த மரியாதையை செய்ய வேண்டும் என்பதை இந்த இடத்துல பணித்திருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். எல்லோருடைய அமானிதங்களை முழுமையாய் நிறைவேற்றுகின்ற நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நசீபாக்குவானாக. சுப்ஹானல்லாஹ்.